الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் ஒரு புதிய வருடத்தை அடைந்திருக்கிறோம். இஸ்லாமிய வருடம். அந்த வருடத்திலும் முதலாவது மாதம் முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தில் இன்றைய தினம் எட்டாவது நாளாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இஸ்லாமிய மாதத்தின் முதல் இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதமாக முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த முஹர்ரம் மாதம் நிச்சயமாக ஒரு சங்கையான கண்ணியமான மாதமாக இருக்கிறது. இந்த முஹர்ரம் என்ற அரபி வார்த்தையினுடைய அர்த்தமே முஅல்லம், சங்கைப்படுத்தப்பட வேண்டியது. இந்த மாதம் சங்கைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த வகையில் இஸ்லாமியர்களாகிய எங்களுடைய சங்கைப்படுத்தல் என்பது இபாதத்துகளின் மூலமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் எத்தனையோ காலங்களை சிறப்பான காலமாக நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த காலமெல்லாம் இபாதத்துகளை கொண்டுதான் சிறப்பிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை பல ஹதீஸ்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ரமதானுடைய மாதம் ஒரு கண்ணியமான மாதம். அந்த மாதத்தையும் இபாதத்துகளின் மூலமாக கண்ணியப்படுத்த வேண்டும். துல்ஹஜ் மாதம் ஒரு சிறப்பான மாதம். அந்த மாதத்தையும் நிறைய அமல்களின் மூலமாக சிறப்பிக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அந்த வகையில் இந்த முஹர்ரம் மாதம் ஒரு கண்ணியமான சிறப்பான மாதம். அந்த மாதத்தையும் இபாதத்துகளின் மூலமாக கண்ணியப்படுத்துவதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா விரும்புகின்றான். அந்த வகையில் இந்த மாதம் நோன்பு பிடிப்பதற்குரிய ஒரு மாதம். அதிகமாக அதிகமாக நோன்பு நோக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு சியாமி பஅத ரமதான் ஷஹ்ருல்லாஹில் அல் ஷஹ்ருல்லாஹில்லதி ததுஊனஹுல் முஹர்ரம். ரமலான் மாதத்துக்கு பின்னால் நோன்பு பிடிப்பதற்கு ஒரு சிறப்பான மாதம் என்றால் நீங்கள் முஹர்ரம் என்று அழைக்கக்கூடிய அந்த மாதமாக இருக்கிறது. எனவே இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு நோற்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா விரும்புகின்றான். அதே நேரத்திலே குறிப்பாக குறிப்பாக இந்த மாதத்துடைய இரண்டு நாட்கள், இந்த மாதத்துடைய ஒன்பதாவது நாள், அடுத்ததாக பத்தாவது நாள், நாளைய தினம் ஒன்பதாவது நாள், நாளை மறுதினம் பத்தாவது நாள். அந்த நாளைத்தான் தாசூஆ, ஒன்பதாவது நாள் தாசூஆ, அதாவது அந்த வார்த்தையுடைய அர்த்தம் ஒன்பதாவது நாள். அந்த ஒன்பதாவது நாளுடைய நோன்பு, ஆஷூரா பத்தாவது நாளுடைய நோன்பு, இந்த ரெண்டு நாளும் நமக்கு நோன்பு நோக்குமாறு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளுடைய நோன்பை வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு நாள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தால் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அங்கே யகூதிகளுடைய ஒரு ஜமாத் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் நோன்பு நோட்டி நோட்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டாங்க, மாஹாத சோம், இந்த நோன்பு எந்த நோன்பு, நீங்க பிடிச்சிருக்கிற நோன்பு என்ன? அந்த நேரத்துல அந்த யகூதிகள் சொல்றாங்க, இந்த நாள் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பனு இஸ்ரவேலர்களையும் பாதுகாத்த நாள், தண்ணீரிலே மூழ்கடிக்கப்படுவதை விட்டும் பாதுகாத்த ஒரு நாளாக இருக்கிறது. எனவே இந்த நாளை கண்ணியப்படுத்தும் முகமாக நாங்கள் நோன்பு நோட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மாளிகையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த கால பகுதியிலே பனு இஸ்ரவேலர்கள் ஒரு மனிதருக்கும் கிபித் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு மனிதருக்கும் இடையிலே ஒரு ஒரு சண்டை நடைபெறுகிறது. அந்த சண்டையிலே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களை சேர்ந்த அந்த மனிதருக்கு உதவி செய்ய போகின்றார்கள். அந்த சண்டையிலே கிபித் கோத்திரத்தை சேர்ந்த அந்த கிபித் கோத்திரம் ஃபிரௌனுடைய கோத்திரம், அந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் கொலை செய்யப்பட்டு விட்டார். இந்த நேரத்திலே ஃபிரௌனை பயந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை விட்டு வெளியேறுகின்றார்கள். வெளியேறி மதியனுக்கு போய் சேருகின்றார்கள்.
மதியனிலே அங்கே திருமணம் முடித்துவிட்டு கொஞ்ச காலம் வாழ்ந்துவிட்டு திரும்ப மிஸ்ருக்கு வருகிறார்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பின்னால் அந்த மிஸ்ருக்கு வரக்கூடிய வழியிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்குகின்றான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வகையிலே அங்கே போய் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறார்கள், கலிமாவை எத்தி வைக்கிறார்கள். அங்கே விரோதம் உருவாகிறது. அதற்கு பின்னால் ஃபிரௌனுடைய கட்டளை வருகிறது, நீங்கள் உங்களோட இருக்கின்ற ஆட்களை கூட்டிக் கொண்டு இந்த மிஸ்ர விட்டும் வெளியாக வேண்டும் என்ற கட்டளை வந்ததும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னோடு இருக்கக்கூடிய அந்த பனு இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு அங்கிருந்து இரவோடு இரவாக வெளியாகிறாங்க. அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஊரை விட்டு வெளியே போறாங்க என்ற செய்தி ஃபிரௌனுக்கு கேள்விப்பட்ட உடனே ஃபிரௌன் விரட்டி போகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னோட இருக்கிற ஆட்களை கூட்டிக் கொண்டு போறாங்க. போற நேரத்துல முன்னால் கடல் வருகிறது. அந்த கடலை தாண்டி போகணும். அங்க போயிட்டு நிக்கிறாங்க. பின்னால திரும்பி பாக்குறாங்க. அந்த ஃபிரௌன் படையினர் திரும்பி பார்க்கிற நேரத்துல ஃபிரௌனுடைய படையினர் பின்னால இருக்கிறாங்க. அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பனு இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, இன்னா லமுத்ரகூன், இன்றைக்கு நாங்க தப்ப ஏலா, நாங்க மாட்டிக்கொண்டோம். அந்த நேரத்துல ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கல்லா, ஒரு நாளும் அப்படி இல்ல, இன்ன மஇ ரப்பி, என்னோட என்ற ரப்பு இருக்கிறான், சயஹ்தீனி, அவன் என்ன பாதுகாப்பான். அந்த நேரத்துல அல்லாஹுடைய கட்டளை வருகிறது, நீங்க உங்களோட அசாவால அந்த கடல்ல அடிங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அசாவால கடல்ல அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே தண்ணி அப்படியே காஞ்சிருது. காஞ்சதுக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இருக்கக்கூடிய அந்த ஜமாத்தை கூட்டிக் கொண்டு போறாங்க. கடலை தாண்டுறாங்க. தாண்டினத்துக்கு பின்னால அந்த தண்ணி அப்படியே தண்ணியாக திரும்ப மாட்டுது. ஃபிரௌனுடைய படையும் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும் அழிக்கப்பட்டாங்க. அந்த நாளையில அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அந்த பனு இஸ்ரவேலர்களையும் பாதுகாத்தான். அந்த பாதுகாத்த தினத்தை வைத்து அந்த நாளை கண்ணியப்படுத்தும் முகமாக கண்ணியப்படுத்தும் முகமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு பிடிக்க சொன்னாங்க. யகூதிகளும் நோன்பு பிடிச்சாங்க.
கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யகூதிகளுடைய அந்த ஜமாத்தை பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு சொன்னாங்க, அன அஹக்கு பிமூசா வ பிஸௌமி ஹாதல் யௌம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கண்ணியப்படுத்துவதற்கும் இந்த நாளையில நோன்பு பிடிப்பதற்கும் நான் தான் மிக தகுதியானவன், இதை நான் தான் செய்யணும் என்று சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. நீங்க நோன்பு பிடிங்க என்று. கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நாள் போகக்குள்ள யோசிச்சாங்க, இந்த நாள் யகூதிகளும் நோன்பு பிடிக்கிறாங்க, எங்கட சஹாபாக்களும் நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம், யகூதிகளுக்கு மாற்றம் செய்யுமாறு தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க, நாங்க யகூதிகளுக்கு மாறு செய்யணும். அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நீங்க அந்த பத்தாவது நாளுடைய நோம்போட முன்னால ஒரு நாளை சேர்த்துக் கொள்ளுங்க, அல்லது பின்னால ஒரு நாளை சேர்த்துக் கொள்ளுங்க. ஆஷூரா என்று சொல்றது பத்தாவது நாள். அந்த நாள் தான் அந்த அந்த பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் பாதுகாத்த நாள். அந்த நாளோட அந்த நாளுடைய நோம்ப பிடிக்கணும், அந்த நாளோட சேர்த்து இன்னும் ஒரு நாளை சேர்த்துக் கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமு ஆஷூரா, நீங்க ஆஷூராவுடைய நோம்ப பிடிங்க, பத்தாவது நாளுடைய நோம்ப பிடிங்க, வஹாலிஃபுல் யஹூத், யஹூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்க. கண்ணியமானவர்களே, அதுக்கு பின்னால சொன்னாங்க, சூமு கபுலஹு யௌமன் அவ் பஅதஹு யௌமன், அந்த பத்தாவது நாளைக்கு முந்தின தினம் ஒரு நோன்பு பிடிங்க, அல்லது பின்னால ஒரு நோன்பு பிடிங்க. அதாவது முன்னாலோ பின்னாலோ இன்னும் ஒரு நோன்பையும் நீங்க சேர்த்து கொள்ளுங்க என்று சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, சொன்னாங்க, லஇன் பகீது இலா காபிரின் லஅசூமன்ன தாசிஅ, அடுத்த வருஷம் நான் ஹயாத்தோட இருந்தால், அடுத்த வருஷம் நான் ஹயாத்தோட இருந்தால் ஒன்பதாவது நாளும் நான் நோன்பு பிடிப்பேன் என்றாங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக சொன்னாங்க, அடுத்த வருஷம் நான் ஹயாத்தோட இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு பிடிப்பேன். கண்ணியமான சகோதரர்களே, இங்க பிரதான விஷயம் என்னன்னா, யகூதிகளுக்கு யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும்.
யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும். இஸ்லாம் நிறைய விடயங்கள்ல சொல்லுது, யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும். அது இபாதத்தாக இருந்தாலும் கூட இபாதத்தாக இருந்தாலும் கூட யகூதிகளுக்கு ஒப்பாகுவத இஸ்லாம் விரும்ப இல்லை. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நாள் ஒரு சஹாபி வாராரு. வந்து சொல்றா, யா ரசூலல்லாஹ், இந்த யகூதிகள் இருக்கிறாங்க, இவர்கள அவர்களுடைய மனைவிக்கு மாதவிடாய் வந்துட்டா மனைவிய முழுமையாக தூரமாக்குறாங்க, அவங்க சேர்ந்து வாழ்றது இல்ல, படுக்கையிலையும் தூரமாக்கிடுவாங்க, மனைவிமாரோட சேர்ந்து சாப்பிடவும் மாட்டாங்க, வீட்டுல தூரமாக இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, இஸ்னாஉ குல்ல ஷைஇன் இல்ல நிக்காஹ், உடல் உறவை தவிர மத்த எல்லாத்தையுமே செய்யுங்க. மனைவியோட ஒரே விருப்புல நீங்க படுங்க, மனைவியோட சேர்ந்துருங்க, சேர்ந்து சாப்பிடுங்க, அவங்கள ஒதுக்காதீங்க. இப்ப அந்த யகூதிகளுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே அந்த யகூதிகள் சொல்றாங்க, மா யுரீது ஹாதர் ரஜுல் அன் யதஅ மின் அம்ரினா ஷைஅன் இல்லா ஹாலஃபனா ஃபீ. இந்த மனிதர் எங்கட விஷயத்தில எதையுமே எங்களுக்கு மாற்றம் செய்யாம விட்டாரில்ல, எதை எடுத்தாலும் எங்களுக்கு மாற்றமாகத்தான் இவர் செயல்படுறாரு. இந்த செய்தியை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஹஜரத் உசைத் இப்னு ஹுலைர், அப்பாத் இப்னு பிஷர் இந்த ரெண்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த யகூதிகள் இப்படி எல்லாம் பேசிக் கொள்றாங்க, அதனால நாங்க கொஞ்சம் எங்கட மனைவிமார ஒதுக்கி வைப்போமே, எங்கட மனைவிமார ஒதுக்கி வைப்போமே. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் கடுமையாக கோபப்பட்டாங்க. அந்த ஹதீஸ வருகிறது, ஃபதகய்யர வஜ்ஹு ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அப்படியே மாறிவிட்டது, முகம் மாறிடுச்சு. ஏன் கோபப்பட்டாங்க? யகூதிகளுக்கு மாற்றம் செய்யணும் நாங்க, அப்படித்தான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி இருக்கிறான், எங்களோட மார்க்கம் அப்படித்தான் இருக்குது. கண்ணியமான சகோதரர்களே, இந்த காலம் நிறைய எங்களோட வாழ்க்கையில அந்த யகூதிகளுடைய கலாச்சாரம் வந்து பூந்திருக்குது. அதுல குறிப்பாக எங்கட திருமணத்துல, எங்கட வலிமா விருந்துகள்ல, எங்கட உடுப்புல, இது போன்ற நிறைய விஷயங்கள், அதுல எல்லாத்திலையும் யகூதிகளுடைய கலாச்சாரம் அதுக்குள்ள பூந்திருக்குது. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்தாக இருந்தாலும் அதுல அந்த யகூதிகளுக்கு ஒப்பாகிறத ரசூலுல்லாஹ் விரும்பியது கிடையாது.
அதனால நாங்க எங்க காரியங்களை நல்லா பார்க்கணும். இதுல எங்க யகூதிகளுக்கு ஒப்பாகிறது என்பது இருக்கிறது என்று. கண்ணியமானவர்களே, அதே நேரத்தில் இந்த இஸ்லாமிய ஆண்டு இது ஒரு முக்கியமான ஆண்டு. இந்த இஸ்லாமிய ஆண்டு என்பது ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு போனாங்க, ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். இந்த ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட அந்த அம்சத்தை வச்சு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த காலத்துல அந்த காலத்துல இந்த ஹிஜ்ரி ஆண்ட இஸ்லாமிய ஆண்ட அமைத்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஹிஜ்ரத்துடைய ஆண்ட உருவாக்கினாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஷூரா செஞ்சாங்க சஹாபாக்களை வச்சு, ஹிஜ்ரி ஒரு ஆண்ட எங்களுக்கு ஒரு கலண்டர் இருக்கணும், எங்களுக்கு ஒரு கலண்டர் வேணும். சஹாபாக்கள் எல்லாம் சேர்றாங்க, மஷூரா செய்யறாங்க. அந்த நேரத்தை ஒவ்வொருத்தரும் அபிப்பிராயம் சொல்றாங்க. அந்த நேரத்தை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்ச அந்த நிகழ்வை அடிப்படையாக வச்சு எங்கட கலண்டரை நாங்க அமைச்சு கொள்வோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு அது சரியாக பட்டுச்சுது. சொன்னாங்க, நாம் அந்த செய்தி எங்களுக்கு சரியாக படுது, அதனால ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வச்சு நாங்க எங்கட கலண்டரை அமைச்சு கொள்வோம் என்று தீர்மானத்துக்கு வராங்க. அந்த தொடர்ல தான் இன்றைக்கு எங்களுக்கு இந்த ஹிஜ்ரி ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு என்று நாங்க பயன்படுத்தி கொண்டு வாரோம். கண்ணியமான சகோதரர்களே, முன்னைய காலம் முன்னைய சமூகம் அவங்களுக்கும் ஒரு கலண்டர் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வை வச்சு கலண்டர்களை உருவாக்கி கொண்டாங்க. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போடப்பட்ட அந்த நிகழ்வை வச்சு அங்கிருந்து தங்களுடைய கலண்டர் ஆரம்பிக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்து மக்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல வெள்ளம் வந்தது, அது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்த்தாங்க. அந்த வெள்ளம் வந்த நாளை வச்சு என்ன செஞ்சாங்கண்டா அவங்கட கலண்டரை அமைச்சு கொண்டாங்க. அதே தொடர்ல ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்து மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்ட அந்த நிகழ்வை வைத்து அவர்களுடைய கலண்டரை அமைச்சு கொண்டாங்க. அந்த தொடர் தான் இன்றைக்கு இந்த ஈசவி ஆண்டு என்று நாங்க சொல்றோம், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. கண்ணியமான சகோதரர்களே, அப்படியாக ஒரு முக்கிய நிகழ்வை வச்சு தான் என்ன செய்வாங்கண்டா அந்த கலண்டரை ஆரம்பிச்சிருக்கிறாங்க வரலாற்றுல. அந்த தொடர்ல எங்கட ஹிஜ்ரி ஆண்டு என்பது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போன நிகழ்வை வச்சு அமைக்கப்பட்டிருக்குது. கண்ணியமானவர்களே, இஸ்லாத்துடைய வரலாற்றை புரட்டினோம் என்றா எல்லாமே அங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய திகதி இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டாகத்தான் இருக்கும். கண்ணியமானவர்களே, அந்த ஈசவி ஆண்டு இது சூரியனை மையமாக வைத்து அமைக்கப்பட்டிருக்குது. எங்கட இஸ்லாமிய ஆண்டு சந்திரனை வச்சு, சந்திர ஓட்டத்தை வச்சு கணக்கெடுக்கப்பட்டிருக்குது. இப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எங்களுக்கு எங்கட வருடத்தையும் எங்கட மாதங்களையும் எங்கட நாட்களையும் கணிப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது இந்த சந்திர ஆண்டு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், யஸ்அலூனக அனில் அஹில்லா, உங்கள்கிட்ட தலை பிறைகளை பற்றி கேட்பாங்க. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யஸ்அலூனக அனில் அஹில்லா, தலை பிறைகளை பற்றி கேட்பாங்க. அந்த நேரத்தை சொல்லுங்க, குல் ஹிய மவாகீது லின்னாஸ், இது மக்களுக்கு நேரத்தை தெரிந்து கொள்வதற்காக அமைக்கப்பட்டிருக்குது. இதை வச்சுத்தான் மக்கள் நேரத்தையும் காலத்தையும் வருடத்தையும் முடிவெடுக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லி இருக்கிறான். வகத்தரஹு மனாசில் லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த சந்திர ஓட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். எதற்காக? லிதஅலமு அதத சினீன், வருடங்களுடைய அந்த காலத்துடைய எண்ணிக்கைய, அந்த கணக்க நீங்க தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் அத அப்படி வச்சிருக்கிறான் என்றும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். எனவே இந்த இஸ்லாமிய ஆண்டு, இந்த ஹிஜ்ரி ஆண்டு, இதைத்தான் நாங்க பாவிக்கணும் என்றது எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த கணக்கு, குர்ஆன்ல தந்திருக்கக்கூடிய கணக்கு, இந்த சந்திரனை வச்சு, சந்திரனுடைய ஓட்டத்தை வச்சு வரக்கூடிய கணக்காகத்தான் இருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, எங்கட மார்க்கத்துடைய நிறைய சட்டங்களை எடுத்தோம் என்றா, நிறைய சட்டங்களை எடுத்தோம் என்றா அது இந்த சந்திரனுடைய ஓட்டத்தை வச்சு அமைக்கப்பட்ட இந்த ஹிஜ்ரி ஆண்டை வச்சு தான் அமைக்கப்பட்டிருக்குது. நிறைய சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுல ஒன்றிருக்குது, ஒரு புள்ள அதாவது வாலிப வயதை அடைகிறது, பாலிகாகிறது பாலிகாகிறது. சில கட்டம் வரும், பாலிக் என்ற இந்த புள்ள பெரிய புள்ளையாகிட்டார், பாலிகாகிட்டார் என்ற தீர்மானத்துக்கு வாரத்துக்கு வயசை வச்சு முடிவு செய்யறது.
ஒரு கட்டம் வயசை வச்சு முடிய முடிவெடுக்க வேண்டி வரும். அப்படி வார நேரத்துல வயசு எந்த வயசு இந்த ஹிஜ்ரி ஆண்டை வச்சுதான் முடிவு செய்யணும். அதனால ஒரு புள்ள பிறந்துட்டா மிக முக்கியம் எங்கட இஸ்லாமிய ஆண்டு எது, மாதம் எது, எத்தனையாவது போற, இதை எழுதி வைக்கிறது. அதை எழுதி வைக்கலண்டா நாங்க எங்கேயாவது போய் மாட்டிக்கொள்வோம், சட்டத்துல மாட்டிக்கொள்வோம். அதே போல இத்தா, கணவன் மரணித்த ஒரு பெண்ணுக்கு இத்தாவுடைய காலம் நாலு மாசம் பத்து நாள். இந்த நாலு மாசம் என்பது எங்கிருந்து முடிவெடுக்கிறார்? இஸ்லாமிய கணக்கில் வரக்கூடிய இந்த முஹர்ரம் சஃபர் என்று வரக்கூடிய இந்த மாதம் தான் அதுக்கு தேவைப்படும். அந்த மாதம் தான் நாலு மாதம் பத்து நாள். இதுல எங்கட இஸ்லாமிய ஆண்டு இஸ்லாமிய மாதம் இருபத்தி ஒன்பது நாள் அல்லது முப்பது நாள், இருபத்தி எட்டும் இல்ல முப்பத்தொன்றும் இல்ல. எங்கட ஆங்கில மத்த கணக்கு இதே ஈசவி ஆண்டு, இதுல இருபத்தி எட்டும் வரும் முப்பத்தொன்றும் வரும். இஸ்லாமிய மாதத்துல இஸ்லாமிய மாதத்துல இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது. அதனால நாலு மாசம் பத்து நாள் என்று சொல்றது அந்த மாதத்தை எங்கட ஹிஜ்ரி ஆண்டுல வரக்கூடிய அந்த மாதத்தை வச்சுதான் நாங்க கணக்கெடுக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, அந்த வகையில இந்த சட்டத்துக்கும் இன இந்த விஷயம், ஒரு கணவன் மரணித்தா உடனே அந்த பெண் மரணித்த இஸ்லாமிய ஆண்டு மாதம் திகதி இது தேவைப்படும். ஒருவர் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிற நேரத்துல வியாபாரத்தை ஆரம்பிக்கிற நேரத்துல ஒரு வருஷம் பூர்த்தியானா ஜகாத் கொடுக்கணும். அந்த ஒரு வருஷம் பூர்த்தியாகிறது என்பது இந்த இஸ்லாமிய ஆண்டுதான், இஸ்லாமிய ஆண்டு. எனவே வியாபாரத்தை ஆரம்பிச்ச இஸ்லாமிய ஆண்டு இது அங்க எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மாதம் எத்தனையாவது புறை, எந்த நாள், மாதத்துல எந்த நாள், எத்தனாவது நாள், இது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. ஆக முக்கியம். கண்ணியமானவர்களே, இப்படியாக எங்கட இஸ்லாத்துல நிறைய சட்டங்கள் இருக்குது. இது எங்கட இஸ்லாமிய இந்த சந்திர ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு, இந்த ஹிஜ்ரி ஆண்டோட தான் சம்பந்தப்பட்டிருக்குது. எனவே எங்கட வாழ்க்கையில எங்கட பழக்கத்துல நாங்க இந்த ஆண்டை தெரிஞ்சு கொள்றது, இந்த மாதங்களை படிச்சு கொள்றது மிக தேவை. எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க சின்ன வயசுலேயே இஸ்லாமிய மாதங்கள் என்ன, இன்றைக்கு எல்லா பிள்ளைக்கும் ஜனவரி பிப்ரவரி இது தெரியும். ஆனா இஸ்லாமிய மாதங்கள் முஹர்ரம் சஃபர் சொல்ல சொன்னா தெரியாது. சின்ன புள்ள இல்ல பெரிய ஆக்களுக்கும் தெரியாம தான் இருக்கும். ஏன் புழக்கத்தில இல்ல. அதனால எங்களை சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த இஸ்லாமிய இந்த மாதங்களை படித்து கொடுத்து அதை பாடமாக்கி அதனுடைய பாடமாக்க வைத்து அதனுடைய முக்கியத்துவத்தை அவங்களுக்கு நாங்க சொல்லி வைக்க வேண்டிய தேவை மிக முக்கியம் என்பதை நாங்க அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியமான சகோதரர்களே. எனவே இந்த இடத்திலேயும் நாங்க அந்த மாற்றம் செய்தல் என்பது சம்பந்தப்படும், தேவைப்படும். அங்க மாற்றம் செய்வதற்கும் இந்த திகதிய இந்த நாளை நாங்க பாவிக்கிறது ஒரு தேவையாக இருக்கிறது. அதனால எங்களோட வீடுகள்ல ஒவ்வொரு நாளும் இது எந்த நாள், எந்த ஆண்டு, இஸ்லாமிய ஆண்டு எது, இஸ்லாமிய மாதம் எது, இஸ்லாமிய திகதி எது என்பதை எழுதி வச்சோம் என்றா அது எங்களோட பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதனால கண்ணியமான சகோதரர்களே, எனவே இந்த இஸ்லாமிய ஆண்டு என்பது மிக முக்கியம். அதை நாங்க பழக்கத்துல எடுக்கணும். முதலாவது அதை எழுதிட்டு கீழால இதையும் எழுதி வைக்கவும், ஏண்டா எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது. அதனால இது ஆக முக்கியம். அதே நேரத்தை வரக்கூடிய நாள் ஒன்பதாவது நாள் நாளைய தினம், அதுக்கு மறுநாள் ஆஷூரா, ரெண்டு நாளும் நோன்பு பிடிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. அந்த ஆஷூராவுடைய நோன்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுகஃபிரு சனத்தல் மாதியா, ஒரு வருஷத்துடைய பாவத்தை அது அப்படியே மன்னிக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துடைய பாவத்துக்கு குற்ற பரிகாரம் அந்த ஒரு நோன்பு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. எனவே ஒரு சிறப்பான நோன்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த நாள், அந்த பத்தாவது நாளை பத்தி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அவ்ஸா அலா இயாலிஹி வ அஹ்லிஹி யௌம ஆஷூரா, அந்த ஆஷூராவுடைய நாளையில யார் தன்னுடைய குடும்பத்துக்கு தாராளமாக செலவழிக்கிறாரோ, குடும்பத்துக்கு தாராளமாக செலவழிங்க, வசதியாக செலவழிங்க, நல்லா பொருட்களை வாங்கி கொடுங்க, அப்படி யாராவது செய்தார்கள் என்றால், தாராளமாக செலவழித்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த வருஷம் பூராவும் அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்து கொண்டே இருக்கிறான். வருஷம் பூராக அவருக்கு பரக்கத். ஒரு நாளுடைய செலவு, அந்த தாராள செலவு முழு வருஷத்துடைய பரக்கத்துக்கும் அது காரணமாக இருக்கும் என்பதை ஹதீஸ் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, எனவே நாங்க அந்த தினம் குடும்பத்துக்கு தாராளமாக செலவழிப்போம். கடைசியாக கடைசியாக இந்த வருஷம் முடிவடைஞ்சு ஒரு புதிய வருஷத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
கண்ணியமானவர்களே, காலம் வருகுது போகுது, மாதம் ஆரம்பிக்குது, வருஷம் ஆரம்பிக்குது, அவசரமாக முடியுது. இந்த காலம் ரொம்ப வேகமாக பேய்த்து கொண்டிருக்கிறது, மிக ரொம்ப வேகமாக முடிஞ்சு கொண்டிருக்குது. எனவே நாங்க எல்லாரும் ஒன்றை ஞாபகத்தை வச்சுக்கொள்ளணும். எங்களுக்கு அஜல் எழுதப்பட்டது, எங்களோட காலம் முடிவு செய்யப்பட்டது, அது ரொம்ப வேகமாக முடிஞ்சு கொண்டிருக்குது. அந்த கபரை நோக்கி நாங்க ரொம்ப வேகமாக பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம், போய்கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்க ஞாபகத்தை வச்சுக்கொண்டு அந்த மௌத்துக்காக நாங்க பெரிய தயாரிப்பு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் எல்லாரும் ஞாபகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக, நம்மை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய பாவங்களை அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா மன்னித்தருள்வானாக, நமக்கு அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா மேலான கிருபை செய்வானாக. இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா அதாவது கண்ணியமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. யா அல்லாஹ், நம்மை பாதுகாத்தருள்வாயாக, இந்த இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் பாதுகாத்தருள்வாயாக, நம்முடைய தேவைகளை பூர்த்தியாக்கி பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய வாழ்க்கையை அமல்களோட சிறப்பாக கழிக்க நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்து.